எல்லாருக்கும் வணக்கம். T twenty world cup twenty twenty ஃபோர்ல இந்தியாவுடைய ஸ்குவாட் எப்படி இருக்கணுன்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்பவே விவாதங்கள்லாம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த இந்தியாவுடைய ஸ்குவாட்ல virat kohli, ரோஹித் சர்மா மட்டும் இருந்தா போதுமா, மற்றவங்க வந்து தேவையில்லையா, அதாவது ஒரு சர்ப்ரைஸ் கால்லாம் இந்தியாவுடைய செலக்டர்ஸ்லாம் எடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. உதாரணத்துக்கு சஷாங்க் சிங், அஷ்டோஷ் சர்மா, இன்னொரு பக்கம் ரியன் பராக், இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் உள்ள கொண்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. சரி, எந்த மாதிரியான டஃப் கால்லாம் இவங்க எடுக்க போறாங்கன்னு அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. இப்போதைக்கு என்ன முக்கியமான விஷயம், இந்த T twenty world cup twenty twenty four பொறுத்த வரைக்கும் ஒரு கோர் டீமை ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த கோர் டீம்ல இருந்து ஷார்ட் அவுட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர் ஸ்குவாடை அப்படியே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபிஃப்டீன் மெம்பர் ஸ்குவாடுக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி மெம்பர் ஸ்குவாடை அவங்க ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, இதுதான் அப்படின்னு. அதுல இருந்து யார் யாரெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்களோ அப்படின்றதான் இப்போ கேள்வியா இருக்கு. இப்போ இந்த இந்தியாவுடைய ஸ்குவாட்ல ஓரளவுக்கு யாரெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஈஸியாவே தெரிஞ்சிருச்சு. உதாரணத்துக்கு ஓப்பனிங் ஸ்லாட் அப்படின்னு பார்க்கும்போது ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில்னு ஒரு மூணு பேர் இருப்பாங்க அந்த கண்டெண்டர்ஸ். இன்னும் சொல்ல போனா virat kohli கூட இப்போ ஐபிஎல் ஓப்பனிங்லாம் இருக்கிறாரு, அவர் கூட ஓப்பனிங் இறங்கலாமா அப்படின்ற ஒரு கேள்விலாம் வருது. ஆனா அவர் மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் டவுன் தான் இறங்குவார். இது இல்லாம நம்பர் ஃபோர்ல சூரியகுமார் யாதவ் வந்துருவாரு. அதே மாதிரி இந்த விக்கெட் கீப்பிங் ஸ்லாட்ல நம்ம ரிஷப் பண்ட் இருப்பாரு. ஸ்பின் பவுலிங் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்ல குல்தீப் யாதவ், சாகல் அப்படின்னு இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஃபைனலைஸ் ஆகும் நமக்கு தெரியல, போக போக அதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. பேஸ் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம முகமது சிராஜ், பும்ரா இவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதுக்கப்புறமா hardik pandya இந்த ஸ்குவாட்ல இருப்பாரு. இங்கதான் ஒரு கேள்வி வருது, இதுல என்ன சர்ப்ரைஸ், எல்லாமே நம்ம எதிர்பார்க்கப்பட்ட பிளேயர்ஸ் தான் இருக்க போறாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த ஸ்குவாட்ல ஒரு இன்னோவேஷன் கூட இல்லையே, ஒரு புதுசான விஷயம் இந்த ஸ்குவாட்ல என்ன கொண்டு வர போறாங்கன்றது தான் இப்ப கேள்வியாவே இருக்கு. இவங்க சொன்ன பிளேயர்ஸ் எல்லோருமே மோஸ்ட்லி இந்த ஸ்குவாட்ல இருக்கிறதுக்கான தொண்ணூத்தொன்பது சதவீத வாய்ப்பு இருக்கு. இப்போ மீதம் இருக்கிற பிளேயர்ஸ் யாருன்றது தான் கேள்வியே. இப்போ நம்ம சொன்னது பாத்தீங்கன்னா ஒரு ஆறுல இருந்து ஏழு ஸ்லாட் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. மீதம் இருக்கிற ஒரு எட்டு பிளேயர்ஸ் யாருன்றதான் இப்ப கேள்வியே இருக்கு. இந்த எட்டு பிளேயர்ஸ் அவங்க எப்படி எடுப்பாங்கன்னா கன்ஃபார்மா ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி எடுப்பாங்க. இது இல்லாம சையது முஷ்டாக் அலி ட்ராஃபின்னு இருந்ததுல அதுல யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அதை பேஸ் பண்ணி கூட அவங்க எடுப்பாங்க. ஆனா இப்போதைக்கு மேபி இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பெர்ஃபார்மன்ஸை தான் அப்படியே முன்னிலைப்படுத்துவாங்கன்னு தோணுது. ஒரு வேர்ல்டு கப் ஸ்குவாட் எடுக்கும்போது அதுல சில சர்ப்ரைசிங்கான இன்க்ளூஷன் இருந்தாகும். அதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முதல் தடவை அந்த வேர்ல்டு கப் ஆரம்பிக்கிறாங்க. அதுல இந்தியாவுடைய ஸ்குவாட் அறிவிக்கிறாங்க. அப்போ சச்சின், கங்குலி, ராகுல் டிராவிட் இந்த மூணு பேருமே இல்லை.
இது இல்லாம நிறைய சர்ப்ரைஸான விஷயம்லாம் வந்துச்சு. அதுல மகேந்திர சிங் தோனியை கேப்டன் ஆகிட்டாங்க. அப்புறமா ஒரு புது பிளேயரோட ஒரு நேம் வந்துச்சு, ரோஹித் சர்மா அப்படின்னு. இவர் யாருப்பா புதுசா இருக்காருன்னு சொல்லி அவரு எடுத்துட்டாங்க. கூட ராபின் உத்தப்பா, யூசுப் பத்தான் எல்லாமே புது புது ஆளா இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனா இவங்களாலதான் அந்த கப்பை அழிக்க முடிஞ்சது. இது இல்லாம எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஆர்பி சிங், கௌதம் கம்பீர், ஸ்ரீசாந்த் இவங்கெல்லாம் டீம்ல எடுத்தாங்க. அவங்கள வச்சுதான் indian team கப்பே அடிச்சாங்கன்றது வேற விஷயம். ஆக்சுவலா அந்த டீம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சில முக்கியமான சீனியர் பிளேயர்ஸ் மட்டும் தான் இருந்தாங்க. உதாரணத்துக்கு இர்ஃபான் பதான், வீரேந்தர் சேவாக், யுவராஜ் சிங், ஹர்பஜன் சிங் இவங்க மட்டுமே சீனியர் பிளேயர்ஸ். மற்றவங்க எல்லோருமே யங் பிளேயர்ஸ் தான் இருந்தாங்க. சர்ப்ரைசிங்கான இன்க்ளூஷனை வச்சு தான் அந்த ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இந்தியா ஜெயிச்சாங்க. அந்த மாதிரியான சர்ப்ரைசிங் இன்க்ளூஷன் இப்போ இந்தியன் டீமுக்கு தேவைப்படுது இந்த வேர்ல்டு கப்ல. ஏன்னா ஜெயிச்சாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இது எல்லாத்த விட ஒரு நல்ல சான்ஸ் தான் இந்தியன் டீமுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்தியன் டீமை ஒரு கோர் இந்தியன் டீமை கட்டமைச்சிருக்காங்க. ஸோ அப்படின்னா இந்த செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீம்ல சில அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்லாம் இருக்கணும். அதாவது டக்குன்னு ஒரு பிரேவ் கால் எடுக்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல இந்தியன் டீமுடைய செலக்டர்ஸ் எல்லோருமே சில பிரேவ் கால்லாம் எடுக்கலாம். உதாரணத்துக்கு ரியன் பராக்லாம் இருக்கார்ல, இப்போ ஐபிஎல் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்றாரு. அவர்லாம் இந்த ஸ்குவாட்குள்ள வந்து எப்படி இருக்கும், திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணா அது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அப்ரோச்சா இருக்கும். இது இல்லாம பஞ்சாப் கிங்ஸ்ல ரெண்டு பினிஷர்ஸ் இருக்காங்க, சஷாங்க் சிங், அஷுதோஷ் சர்மா. இவங்க யாரு, எப்படி இந்த அளவுக்கு பினிஷ் பண்றாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. எல்லா மேட்சுமே இவங்களை நம்பி பஞ்சாப் கிங்ஸ் இருக்காங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. திடீர்னு வராங்க, டக்குன்னு பினிஷ் பண்றாங்க. இந்த அஷுதோஷ் சர்மாலாம் பாத்தீங்கன்னா இருநூறு ஸ்ட்ரைக் ரேட் வச்சு விளையாடுறாரு, அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. ஸோ இப்படியான ஒரு சர்ப்ரைஸான பிளேயர்ஸ் எல்லாம் இந்தியன் டீமுக்குள்ள உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு தான் தோணுது. இது இல்லாம இன்னொரு சர்ப்ரைஸான பிக் அப்படின்னு பார்க்கும்போது தினேஷ் கார்த்திக் சொல்லலாம். ஆக்சுவலா அவரு இந்த வேர்ல்டு கப் ஏறினா போதும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிடுவாரு. எப்படி இருந்தாலும் இந்த பெர்ஃபார்மன்ஸை வச்சு அவர் மறுபடியும் இந்தியன் டீமுக்குள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. உண்மையிலேயே தினேஷ் கார்த்திக்கோடைய அந்த கிரிக்கெட் கெரியரே ஒரு சர்ப்ரைஸான விஷயம் தான். அந்த அளவுக்கு ஒரு கிராஃப் வேற மாதிரி போயிட்டு இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த வேர்ல்டு கப்ல அவரையும் சர்ப்ரைஸ் பேக்கேஜா உள்ள கொண்டு வரலாம், சொல்ல முடியாது. அதே மாதிரி மயங்க் யாதவ் இருக்கார்ல, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அவர் போடுற மொதல் மேட்ச்ல ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பெர் ஹவர்ல போடுறாரு, லைன் அண்ட் லென்த்ல கரெக்டா போடுறாரு, அசால்ட்டா விளையாடுறாரு மயங்க் யாதவ். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆக்சுவலா ஸ்டார்டிங்ல இருந்து நல்லா இருக்கு. டெபியூ மேட்ச்லேயே player of the match award வாங்கிட்டாரு, அடுத்த மேட்ச்ல கூட அதே அவார்டு வாங்கினாரு. அந்த அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரியான சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இந்தியன் டீமுக்குள்ள கொண்டு வரலாம், வந்தா அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம், இந்த சர்ப்ரைஸ் மட்டுமே போதாது. அதாவது ஐபிஎல் பெர்ஃபார்மன்ஸை மட்டுமே வச்சு இந்தியன் டீமால கப்படிக்க முடியாது அப்படின்றதான் உண்மை. அதுக்கு ஒரு உதாரணம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா twenty twenty one T twenty world cup.
அதுல வந்து ஐபிஎல் பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி அப்படியே நிறைய பேர் உள்ள கொண்டு வந்தாங்க. அதோடைய ரிசல்ட் என்ன ஆச்சு அப்படின்னு நமக்கே தெரியும். குரூப் ஸ்டேஜோட வெளியே போயிட்டாங்க இந்தியா. ஸோ அது மட்டுமே இருக்கக்கூடாது. அதாவது ஒரு வெல் பேலன்ஸ்டு வேணும் இந்தியன் டீமுக்கு. நாம சொன்ன அந்த கோர் டீம் அப்படியே இருக்கணும். கூட இந்த மாதிரியான சர்ப்ரைஸான பிளேயர்ஸ்லாம் உள்ள கொண்டு வந்தா அது இந்தியன் டீமுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இந்தியன் கிரிக்கெட் டீமுடைய அந்த வெல் பேலன்ஸ்டு டீம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இந்தியாவுடைய அந்த வெல் பேலன்ஸ் டீம் எப்படி இருக்கணும்? அந்த எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ், நம்ம சொன்ன அந்த கோர் டீம் வந்து அப்படியே இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதுல ஏதாவது மாற்றம் இருக்கணுமா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி இந்த சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுல யாரெல்லாம் உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.